ஜூலை மாதம் 29ஆம் தேதி, அதாவது ஆடி 13 அன்னைக்குங்க ஒரு விசேஷமான நாளுங்க. நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் ஒன்றா சேர்ந்து வருதுங்க. இது ஒரு அரிதான நிகழ்வுங்க. யார் யாருக்கெல்லாம் நாகதோஷம் இருக்கோ, ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு கேது உட்கார்ந்துருக்கிறவங்க, அதே மாதிரி ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர் ஸ்தானத்தில் ராகு கேது உட்காந்துருக்கிறவங்க, காலசர்ப தோஷத்துள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ராகு கேதுவினால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, அதே மாதிரி ராகு கேது தசா புக்தி நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், சதய நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள், கேதுவோட நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள்லேருந்து, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் தடை இருக்கலாம், திருமண தடை இருக்கலாம், குழந்தை பேரில் தடை இருக்கலாம், வாழ்க்கையில் முன்னேற்ற தடை இருக்கலாம், வருமான தடை இருக்கலாம். இந்த மாதிரி தடைகளை நிறையா ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோவில் அன்றைக்கி இருக்குங்க. அது எதுவுமே இல்லைங்க, நம்ம பெண்ணாடத்தில் இருக்கக்கூடிய பிரளய காளேஸ்வரர் கோயில் தாங்க. இந்த கோயிலோட அம்பாலோட பேர் வந்து அழகிய காதலிங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான பேருங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் நந்தி என்ன அப்படின்னா வாசலை பார்த்து திரும்பி இருக்குமாங்க. பிரளயம் ஏற்பட்டப்ப தேவர்கள் எல்லாமே போயிட்டு சிவன்கிட்ட வந்து வழிபடும்போது எப்படி இந்த பிரளயத்துலேருந்து எங்களை காப்பாற்ற போகிறீங்கன்னு கேட்கும்போது சிவன் என்ன பண்ணாராம், நந்திக்கிட்ட சொல்லி காப்பாற்று அப்படின்னாராம். பிரளயத்தை தடுக்கிறதுக்காக நந்தி சிவனை பார்த்து உட்கார்ந்துருந்த நந்தி வாசலை பார்த்து உட்கார்ந்துருந்தா ஒரு ஐதீகம் உண்டுங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு இன்னொன்று ஒரு சிறப்பும் உண்டுங்க. தேவலோகத்தில் தேவேந்திரன் ரெண்டு தேவ கன்னிமார்களை போயிட்டு பூலோகத்துலேருந்து பூ எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அந்த ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு வந்து பூ எடுக்க வரும்போது ஒரு நந்தவனத்தில் பூ எடுக்க வராங்க. அங்கே இருக்கிற சிவனோட அழகில் மயங்கி சிவனை பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா போனால் ரெண்டு பேரையுமே காணுமே அப்படின்னு தேவேந்திரன் என்ன பண்ணார், காமதேனு அனுப்புகிறாருங்க. அந்த காமதேனு என்ன பண்ணுது, கீழே வந்து பார்த்துட்டு சிவனோட அந்த பூஜை பண்ணுற அந்த அழகியும் அந்த கன்னிமார்கள் பண்ணுற பூஜையும் பார்த்து மெய் மறந்து போய் சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு அங்கேயே தங்கிடுதுங்க. என்னடா போனால் காமதேனுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஐராவத யானையை அனுப்புகிறாருங்க. யானையும் வந்து என்ன பண்ணுது, அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு திரும்ப மேலே போலையாங்க. கடுப்பான இந்திரன் என்ன பண்ணுறாரு, மேலேருந்து கிளம்பி பூலோகத்துக்கு வந்து அந்த சிவனை பார்க்கும்போது அவரும் அந்த அழகில் மயங்கி அந்த பூலோகத்திலே தங்கி சிவனை பூஜித்ததாக ஒரு ஐதீகமான ஒரு இடம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணாடம் தாங்க. மெயினாக பஞ்சமி திதியில் பிறந்தவங்க, தேவேந்திரனை வணங்க வேண்டியவங்க இந்த கோவிலில் வந்து வணங்குறதும் ஒரு விசேஷங்க. கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் இது ஒரு பரிகார ஸ்தலம்ங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த தடைகள் எல்லாம் இருக்கோ இவங்க எல்லாருமே அன்னைக்கு நான் சொன்ன அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிரச்சனைகளை உடச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இது மட்டும் இல்லைங்க, பேச்சு தடை இருக்கக்கூடியவங்க, வருமான தடை இருக்கக்கூடியவங்க, பேச்சை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ், குறி சொல்கிறவங்க, சினிமாவில் டைலாக் பேசி நடிக்கிறவங்க, கதை எழுதுகிறவங்க, அப்புறம் வந்து கை கால் வலி இருக்கிறவங்க, பெராலிசிஸ் இருக்கக்கூடியவங்க, மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க யாராவது இருந்தாலும் இந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிங்கன்னா, அதுவும் மனமுருக வேண்டி பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாத்துலேருந்து வெளியில் வரலாங்க. எனக்கு உண்மையிலேயே என் பிரச்சனையிலேருந்து வெளில வரணுங்க, ஆனால் என்னோடய சூழ்நிலை அந்த கோயிலுக்கு போக முடியலைங்க, அந்த சாமியை கும்பிடணுன்னு ஆசைப்பட்றேங்க, எப்படிங்க அந்த நான் இறைவனை பார்க்கறது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, உங்களுக்காகவே நம்ம Malai Murasu இறை யூடியூப் சேனலில் இதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறேங்க. வீட்டிலேருந்தே நீங்கள் மனமுருக வேண்டி இந்த ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சு உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.